எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம நெற்றித்திலகம் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை இந்த மூன்றாம் விழி மையத்தை வந்து அல்லது இந்த ஆணை சக்கரம்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்த நாம் வந்து தூண்டிவிட யோகத்துறையில் பல சோதனைகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த நெற்றி திலகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நெற்றியில் திலகம் வச்ச உடனே நம்முடைய கவனம் முழுவதுமே அடிக்கடி அதை அந்த நெற்றி பொட்டின் மேலேயே நமக்கு வரும். அப்போ அந்த இடம் எப்படிப்பட்டதுன்னா உணர்வு மயமானது. இந்த அரைத்த சந்தனத்தை இந்த மூன்றாவளி சக்கரம் அமைந்துள்ள அந்த இடத்துல நம்ம வச்சா அந்த இடத்தினுடைய அந்த உணர்வு வந்து ஆழமடைகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போல்லாம் நம்ம ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறோம், அதனால் எந்த பலனும் இல்லை. இந்த மையத்தினுடைய உணர்வுகள் வந்து தூண்ட பெருமானால் நமக்கு வந்து ஒத்திசைவும் கௌரவமும் நமக்கு வந்து கூடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து இந்த ஒருமைப்பாட்டை நாம் அடைவோம், நாம் வந்து பூரணமாகி விடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த நெற்றியில் வைக்கப்படும் அந்த வட்டப்பொட்டுக்கும் நீளமாக வைக்கப்படும் அந்த திலகத்துக்குமே வேறுபாடு இருக்குது. இப்போ வட்டப்பொட்டு அப்படிங்கிறது பெண்களுக்கானது. இப்போ பெண்களுக்கு மூன்றாம் விழி மையம் வந்து மிகவும் பலவீனமானது, சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா அவளது முழு ஆளுமையுமே சரணாகதி அடைவதற்காகவே படைக்கப்பட்டிருப்பது. அப்போ அந்த ஆணை சக்கர மையம் வந்து ஆற்றல் பெற்றுட்டு அப்படின்னா அந்த தகுதி வந்து சாத்தியம் இல்லாமல் போயிடும். அந்த சரணாகதி தத்துவம் இருக்கு இல்லையா, அந்த சரணாகதி அடைவதற்கு தகுதி இல்லாமல் போயிடும். ஆனால் பெண் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இன்னொருவருடைய ஒரு உதவியை சார்ந்து இருக்கிறா. அப்புறம் வந்து பற்றி கொள்ள இன்னொரு கை வேணும், சாய்ந்து கொள்ள இன்னொரு தோள் வேணும், யாராவது அவளை வழிநடத்தி செல்லணும், இதை செய்யி, இதை இப்படி செய்ய, அப்படி செய்ய அப்படின்னு யாராவது அவளுக்கு சொல்லணும். இதை பின்பற்றுறதுல தான் அவளுக்கு வந்து அவள் வந்து மகிழ்ச்சி அடைகிறா அப்படிங்கிறாங்க. அப்போ பெண் அப்படிங்கிறவ வந்து இந்த ஆன்மீக வாழ்வில் முன்னேற வேண்டும் என்றால் அவளுடைய மூன்றாம் விழி சக்கரத்தை நாம் வந்து ஒரு தூண்டிவிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மனோசக்தி இல்லாமல் இந்த தியான பயிற்சியில் அவள் முன்னேற்றம் காணவே முடியாது, சரிங்களா? அதனால் அந்த இடம் வந்து திடமானதாகவும் உறுதியானதாகவும் அது இருக்கணும். இப்போ பெண்களில் வந்து இப்போ வட்டப்பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த பெண்ணினுடைய கணவனோடு அந்த மாறாத உறுதியான தொடர்பை வந்து ஏற்படுத்துது. அல்லது இந்த தொடர்பானது தேவையில்லை அப்படின்னா, இந்த தொடர்பு தேவையில்லாவிட்டால் அவளது சுதந்திரம் வந்து கூடிவிட அவளுடைய அந்த தன்னிறைவு அப்படிங்கிறது அங்கே வந்து தன்னிறைவை அவள் பெற்று விடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவு சுதந்திரமாக இருக்கிறாளோ அந்த அளவுக்கு அவளது அந்த மென்மையும் அந்த அழகும் அந்த இணங்கும் இயல்பும் அழிஞ்சிரும். அவள் சுதந்திரம் அடைஞ்சிட்டா ஒரு சுதந்திரமாக இப்போ பழைய காலத்தை மாதிரி இல்லை, இப்போ உள்ள பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அந்த ஒரு மென்மை, அந்த அழகு, அந்த இணங்கும் இயல்பு இதெல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிருது அல்லது அழிந்து விடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவள் ஒரு கடினமானவளாக இறுகி போய் விடுவா.
ஒரு தாயாய் இருப்பதற்கு வந்து ஒரு இடையூறு அந்த இடத்துல ஏற்படும். அப்புறம் அவளுடைய சரணாகதி அடைவது அப்படிங்கிறது சிரமம். அதனால் இந்த மூன்றாம் வழி சக்கரம் வந்து சம்பந்தப்பட்டவருக்கு எப்போவுமே எதிராக செல்லாது. ஒரு பெண்ணின் கணவனோடு இதை வந்து நாம் சம்மந்தப்பட்டு அதை வந்து இருப்பதனால அவள் வந்து அவனுக்கு எதிராக அவள் செல்ல மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவள் வந்து அவனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பின்பற்றி நடக்கிறா, அவனுக்கு மட்டுமே அவள் வந்து சரணடைவா. அதே நேரம் அவள் வந்து அதிக சக்தி வாய்ந்தவளாக திகழ்வாள். இதெல்லாம் எப்போ அப்படின்னா அவளுடைய நெத்தி திலகம் வைக்கிறது இல்லையா, அது வந்து கணவனோடு தொடர்பு கொண்டுள்ள போது தான் இந்த மாதிரி பெண் இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைன்னா அவள் வந்து ஒரு சுதந்திரமானவளாக மாறி தன்னுடைய மென்மையும் தன்னுடைய இணங்கும் இயல்பையும் அவள் வந்து விட்டுருவா. ஒரு தாயாக இருப்பதற்கு கூட ஒரு இடையூறு அவளுக்கு வந்துடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணினுடைய கணவனோடு அது சம்மந்தப்படுத்தும் போது அவள் வந்து அந்த அவனுக்கு மட்டுமே அவள் வந்து அவனுக்கு எதிராக செல்ல மாட்டா. அவள் வந்து அவனை வந்து பின்பற்றி நடக்கக்கூடியவளாக இருப்பா. அதே நேரத்தில் அவனுக்கு மட்டுமே அவள் சரணடைவா. அதே நேரம் அவள் அதிக சக்தி வாய்ந்தவளாகவும் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. அப்போ அவளது அந்த மென்மையும் பாதிக்காது. அதே நேரம் இந்த ஆணை மையம் அல்லது இந்த ஆணை சக்கர மையமும் தூண்டப்பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வட்டப்பொட்டை அவள் வந்து சரியான இடத்துல வந்து அணிந்து கொண்டால் இது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவனோடு தொடர்பு படுத்தணும் அதை. இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த திலகம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியோடு தொடர்பு கொண்டுள்ளது, ஒரு நிகழ்வோடும் தொடர்பு கொண்டுள்ளது. இப்போ வந்து கல்யாண வீடுகளெல்லாம் இப்போ வந்து நமக்கு ஒரு கணவன் வந்து இப்போ பெண்ணுக்கு வந்து திலகம் இடுவாங்க இல்லையா, அந்த பழக்கம் கூட அப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு கணவன் இறந்தவுடன் அவள் வந்து தன்னுடைய திலகத்தை வந்து அழிச்சு விடுறா. காரணம் வந்து இனி அவள் யாரையும் பின்பற்ற வேண்டியது இல்லை, சரிங்களா? இப்போ வந்து நெத்தி திலகம் வைத்திருக்கும் போது இந்த கணவனோடு தொடர்புபடுத்தும் போது அவள் கணவன் அந்த உயிரோடு இருக்கும்போது அவளை பின்பற்றுறா, அவனுக்கு எதிராக அவள் போக மாட்டா, அவனை பின்பற்றுறா. ஆனால் அவன் கணவன் இறந்த விட அவள் வந்து தன்னுடைய திலகத்தை அழித்து விடுறா அப்படின்னா காரணம் இனி அவள் யாரையும் பின்பற்ற வேண்டியது இல்லை. பெண் வந்து உதவியாயிட்டா, அதனால தான் அவள் பொட்டு அழிக்கப்படுதுன்னு மக்கள் நாம் நினைக்கிறோம். காரணம் உண்மையான காரணம் வந்து வேறானதாக இருக்குது. ஏன்னா அதுக்கு பிறகு அவள் வந்து அதிக சுதந்திரத்தோட ஒரு ஆண் பிள்ளை போல வாழ்நாள் முழுவதுமே அவள் வந்து வாழலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது அவளுக்கு வந்து மேலும் நல்லதாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிறரை வந்து சார்ந்திருக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி அவள் சார்ந்திருந்தா இல்லையா, அவளை பின்பற்றி நடப்பவளாக இருந்தா, சார்ந்திருந்தா, அப்புறம் வந்து அவன் இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டு நடக்கக்கூடியவளாகவும் அதில் ஒரு சுதந்திரத்தை அவ வந்து அடைந்ததாகவும் அவள் கருதி கொண்டிருந்தாள். ஆனால் இப்போ அப்படி இல்லை, பிறரை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு அற்ப காரியத்துக்கு கூட பிறரை வந்து சார்ந்திருக்க வேண்டாம்.
அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து கணவன் இறந்த உடனே தங்களுடைய பெண்கள் வந்து தன்னுடைய திலகத்தை வந்து அழித்து விடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, அவங்களும் வச்சுக்கிறாங்க, அது வேறு விஷயம். பட்டு இதுக்கான காரணத்தை நமக்கு இங்கே காட்டுறாங்க. ஸோ பொட்டு பரிசோதனை அப்படிங்கிறது ஆழமானது. இப்போ சரியான இடத்துல சரியான பொருள் கொண்டு சரியாக வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா அதுக்கு வந்து ஒரு அர்த்தமே இல்லை. அழகுக்காக வைப்பது இல்லை பொட்டு. அதனால தான் இந்த பொட்டு வைப்பதே முதன் முதலாக ஒரு சடங்காக இவங்க செஞ்சுருக்காங்க. அப்போ தான் அது வந்து பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆணை சக்கரத்திலிருந்து நேர் மேலே இழுக்கப்படும் அந்த கோடு, இப்போ இந்த ஆணை சக்கரம் அங்கே இருக்கு இல்லையா, ஆஞ்ஞா சக்கரம்னு நம்ம சொல்லுவோம். அதிலிருந்து நேர் மேலே ஒரு இழுக்கப்படுற அந்த கோடு இந்த மூளையை வந்து இரு சம பாகங்களாக பிரிக்குதான். அதாவது வலம் இடம் அப்படின்னு சொல்லி இந்த மூளை வந்து அந்த கோட்டில் தான் வந்து ஆரம்பமாகிறது. இந்த பாதி மூளையை வந்து அகற்றிவிட்டாலும் கூட ஒரு மனிதன் வந்து இயல்பாகவே இயங்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வலது பக்கம் இடது பக்கம்னு ரெண்டு இந்த மூளை வந்து ரெண்டு சம பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈவன் இந்த புத்திசாலிகள் அறிஞர்கள் கூட அந்த மூளையினுடைய பாதி பகுதியை பூர்ணமாக பயன்படுத்தலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மற்ற பகுதி சும்மா கிடக்குது, சரிங்களா? ஒரு பகுதியிலேயே பூரணமாக இன்னும் வந்து நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறோம். யார்? ஈவன் புத்திசாலிகள் அறிஞர்கள் கூட பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மற்ற பகுதி சும்மா கிடக்குது. இந்த வளர்ச்சி இல்லாமல் கிடக்கிற அந்த பாதி மூளை இருக்கு இல்லையா, அதாவது ஒரு பாதி மூளை ஃபுல்லாகவே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு பாதி மூளையில் பூரணமாக நம்ம யூஸ் பண்ணலை. அப்போ அந்த வளர்ச்சி இல்லாமல் கிடக்கக்கூடிய அந்த மூளை செயல்படணும் அப்படின்னா இந்த மூன்றாம் விழி சக்கரம் வந்து செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம தேர்டு அந்த ஆணை சக்கரம் வந்து செயல்பட்டால் தான் இந்த மூளையினுடைய அந்த ஒரு வளர்ச்சி இல்லாத பகுதி செயல்பட ஆரம்பிக்கும். அந்த அரைவாசி மூளை வந்து மூன்றாம் விழி சக்கரத்தோட கீழே உள்ள மையத்தோடு அது வந்து இணைந்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மற்ற அரை மூளை அந்த சக்கரத்துக்கு மேலே உள்ள மையத்தோடு இணைஞ்சிருக்கு. அப்போ மூன்றாம் விழி சக்கரத்துக்கு கீழே உள்ள மையங்கள் செயல்படும் போது மூளையினுடைய இடப்பகுதி வேலை செய்து, அதே மாதிரி மேலே உள்ள மையம் செயல்படும் போது மூளையினுடைய வலப்பாகம் செயல்படுகிறது. அப்போ அதைத்தான் நம்ம வந்து யோக தரிசனம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த உலக வாழ்விற்கு அப்பால என்ன இருக்குது அப்படிங்கிறத அறிய செயலற்று கிடக்கும் இந்த மறுபாதி மூளையை நாம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த உலக வாழ்வுக்கு அப்பால என்ன இருக்குது அப்படிங்கிறது அறியணுங்கனாலும் நமக்கு இந்த மறுபாதி மூளையை செயல்படுத்தணும். இதைத்தான் யோகம் வந்து 20,000 ஆண்டுகளாக வலியுறுத்தி வருது. அந்த அரைப்பகுதி மூளைக்கு செல்லும் அந்த வழியினுடைய கதவு தான் இந்த மூன்றாம் விழி சக்கரம் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஸோ அரைப்பகுதி மூளைக்கு செல்லக்கூடிய அந்த வழியினுடைய கதவு தான் இந்த மூன்றாம் விழி சக்கரம். அங்கே தான் நாம் வந்து திலகத்தை அணியிறோம். அது வந்து வெளி அடையாளம் மட்டும்தான், சரிங்களா? அந்த திலகங்கிறது வெளியிலிருந்து நாம் ஒரு அடையாளத்திற்காக அந்த இடத்துல வைக்கமே ஒழிய சரியான அந்த இடம் எங்கே இருக்குன்னா அதுக்கு நேரே உள்ளே 1.5 அங்குல ஆழத்தில் அது வந்து இருக்குது. இப்போ பொட்டு வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நேர் உள்ள 1.5 அங்குல ஆழத்தில் உள்ளே வந்து இருக்குது. அப்போ நெற்றிக்குள் இருக்கும் அந்த மையம் இந்த உலகை கடந்த பொருள் கடந்த அப்பால் பிரதேசத்திற்கான கதவாக அது வந்து செயல்படுது. சரிங்களா? அப்போ இந்த மூன்றாம் விழி அந்த ஆணை சக்கரம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆனால் தான் இந்த உலகம் கடந்த பொருள் கடந்த அல்லது அப்பால் பிரதேசத்திற்கான கதவாகவும் அது வந்து அந்த திறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த ஒரு சுதந்திரம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ திபெத்துலலாம் வந்து திலகம் வைக்கக்கூடிய இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குழி தொலையே போட்டுருவாங்களாம். ஸோ ஏன்னா அவங்களுடைய அந்த தேடல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் திபெத்தில் வந்து சமாதி நிலையில் இருக்கக்கூடிய எல்லோர்த்தையுமே போய் மக்கள் வந்து இந்த மருந்து ஆலோசனை கேட்பாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு என்ன அப்படின்னா ஒரு தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ஆனவங்க அல்லது ஆணை சக்கரம் வந்து வந்து அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா பொருளை கடந்த உலகை கடந்த அப்பால் பிரதேசத்துக்கான ஒரு விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு நோய்க்கான மருந்து எல்லாமே அவங்ககிட்ட போய் கேட்பாங்க. அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த திபெத்தில் சமாதி நிலையில் இருக்கக்கூடிய எல்லோரிடமும் மக்கள் வந்து மருந்து ஆலோசனை கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் திபெத்தில். அப்போ தியானத்தின் மூலம் வந்து அதை அடைவது தான் நம்மளுடைய இந்திய முறை. இப்போ தியானத்தின் மூலம் அதை அடையிறது இந்திய முறையாக இருக்குது. ஆனால் அங்கே திபெத்தியர்கள் என்ன பண்ணுதாங்கன்னா அந்த பொட்டு வைக்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அதில் தொலையே போட்டுடுறாங்க, ஒரு ஹோலே போட்டுருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய தேடல் அப்படி இருக்குது. ஸோ அப்போ அவங்க நம்ம ஆனால் நம்மளுடைய இந்திய முறைங்கிறது வேறு, தியானத்தின் மூலம் தான் அதை அடையணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்திய முறையாக இருக்குது. அப்போ தான் இந்த பிரக்ஞையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். வேறு முறைகளை நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு பக்குவம் பெறாதவனாக ஒரு மனிதன் பழைய மனிதனாகவே அவன் இருந்து அந்த மறுபாதி மூளையை தவறான காரியத்துக்கு அவன் வந்து பயன்படுத்துவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மூன்றாம் வெளி சக்கரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னா நாம் இந்திய முறை எப்படின்னா இந்த தியானத்தின் மூலம்தான் அதை வந்து நம்ம அடையிறோம். சரிங்களா? ஆனால் திபெத் அந்த மாதிரி உள்ள இடங்கள்ல மக்கள் வந்து அந்த இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த பொட்டு வைக்கிற இடத்துல அவங்க துளையே போட்டுறாங்க. ஆனால் அது வந்து சரியான முறை கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இந்த ஒரு அந்த மாதிரி அவங்க ஆக்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து யாருமே பக்குவம் பெறாதவனாக ஒரு பழைய மனிதனாகவே அவன் வந்து இருந்து இந்த மறுபாதி மூளையை தவறான காரியத்துக்கு யூஸ் பண்ணுவான். ஏன்னா அந்த மறுபாதி மூளை செயல்படணும்னா இந்த தடை வந்து ஆக்டிவேஷன் ஆகணும் இல்லையா, நம்ம முன்னே பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த அகமாற்றம் ஏற்படாமல் நேரிடும் அந்த மறுபாதி மூளையை வந்து செயல்பட செய்யும் அந்த ஆள் சுவர்களை ஊடுருவி வந்து பாயவும் இந்த புறத்தடைகளை கடந்து ஒரு காணவும் சக்தி பெறலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம மனிதனுக்குள்ள அகமாற்றம் ஏற்படாமல் இந்த மறுபாதி மூளையை நம்ம செயல்பட வச்சோம், இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் மூலம் மறுபாதி மூளையை செயல்பட வச்சோன்னா வைக்கிற ஆட்கள் வந்து அந்த இப்போ வந்து ஒரு நிறைய இந்த சித்து வேலைகள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது சுவர் வழியாக ஊடுருவி பாயறது, இப்போ அப்புறம் வந்து புறத்தடைகள் கடந்து சில விஷயங்களை காண்றது, இந்த மாதிரியான சித்துக்கள் அந்த இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அவங்க சுயநலமாக இருப்பாங்க. இந்த மாதிரி புதையல்களை தேடி தான் அவங்க போவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ஆகணும்னா முதல்ல அகம் மாற்றம் ஏற்படணும். அப்போந்தான் ஒரு பக்குவம் பெற்ற மனிதனாக அவன் வந்து இருந்து ஒரு பொதுநல காரியத்திற்காக அவன் வந்து செயல்பட்டு அவன் வந்து இந்த என்ன சொல்கிறது, அப்போ அவனுடைய பிரக்கையில் ஒரு மாற்றம், அகமாற்றம் ஏற்படுது. அது மாதிரி ஒரு பக்குவம் பெற்ற மனிதனாக அவன் வந்து இருந்து இந்த மறுபாதி மூளையை சரியான காரியங்களுக்கு அவன் வந்து பயன்படுத்துவான் அப்படிங்கிறத இங்கே சொல்ல வராங்க. அப்போ அந்த புதிய சக்திகளை வந்து தூண்டி விடுறதுக்கு முன்னாடி மனமாற்றம் அது வந்து ரொம்ப தேவை. நம்முடைய இந்தியாவினுடைய கவனம் முழுவதுமே இந்த உள்முக சோதனை மேல் தான் இருந்தது. தங்களுடைய சக்தி முழுவதையுமே அதை திறக்கிறதுக்கு தான் நான் இந்தியர்கள் வந்து ஞானிகளாகட்டும் இவங்க எல்லாமே அவங்க வந்து பயன்படுத்தினாங்க. ஏன்னா இந்திய முறை வந்து பெஸ்ட்டு ஒரு மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து உள் மாற்றம் தேவை, ஆக பயணம் மேற்கொள்ளணும், தியானம் பண்ணணும். அப்படி பண்ணி பண்ணி தான் அந்த தேர்டையை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போனா தான் ஒரு பக்குவ பெற்ற மனிதனாக இருந்து இந்த துறக்கப்படாத இந்த மறுபாதி மூளையை வந்து திறந்து அதன் மூலம் வந்து பொது நலத்துக்காக அவங்க வந்து பாடுபடுறவங்களா இருப்பாங்க. சுயநலமாக அவங்க இருக்க மாட்டாங்க, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க அந்த ஒரு திறனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆற்றல் முழுவதையுமே இந்த மூன்றாம் விழியில் பாயும்படி செய்த மிகப்பெரிய அதாவது நம்முடைய ஆற்றல் முழுவதுமே இந்த பிரக்கை முழுவதையுமே இந்த மூன்றாம் விழியில் நாம் வந்து பாயும்படி செய்கிறதுக்கு நமக்கு நிறைய மிகப்பெரிய ஒரு மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படுது. சரிங்களா? அப்போ அது வந்து அதுக்கு வந்து மனம் ஒத்துழைக்கணும். மனம் எப்போதுமே ஆனால் வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா அந்த மனம் எப்போதுமே இந்த பாலுணர்வு மையம் நோக்கியுமே நம்மளை கீழ் நோக்கியே அது பாய வைக்கும். சரிங்களா? அப்போது இந்த அதிகாரம், பணம், பதவி இது எல்லாமே காமத்தினுடைய ஒரு உந்துதல்னால ஒரு மறைமுகமாக செயல்படக்கூடிய விஷயங்கள். ஆனால் நாம் வந்து ஆற்றலை வந்து மேல் நோக்கி செலுத்தணும் அப்படின்னா இந்த பாலுணர்வு நோக்கி அந்த பாயக்கூடிய ஆற்றலை எதை திசையில் திருப்பி விடணும் நம்ம. அப்போ அதுதான் இந்த ஆன்மீக ஒழுக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பயணத்தில் பல தடைகள் ஏற்படும், பல தியாகங்கள் செய்ய வேண்டி வரும், மனக்கட்டுப்பாடு வந்து ரொம்ப தேவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்போ நமக்கு பாருங்களேன், இப்போ ஏதோ நம்ம வந்து ஒரியாக இருக்கோம், கவலையாக இருக்கோம்னா உடனே நம்ம இப்படி இந்த புருவத்தை இப்படி சுழிப்போம் இல்லையா? அப்போ நம்ம கவலை ஏதாவது ஏற்படும் போது நெற்றி பொட்டில் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது. அப்போ நமக்கு நெற்றி இப்படி சுருங்கும். அப்போ அந்த மூன்றாம் விழியில் ஒரு நெருக்கம் வந்து அங்கே ஏற்படுது.
அப்போ முற்பிறவியில் வந்து இப்போ யாராவது மூன்றாம் விழி தூண்டக்கூடிய ஏதாவது தியானம் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க குழந்தைய பிறக்கும்போது, அடுத்த பிறவியில் குழந்தைய பிறக்கும்போது அவனுடைய நெற்றியில் பார்த்தா லேசான ஒரு அடையாளம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம சிலருக்கு இந்த பொட்டு வச்ச மாதிரி ஏதாவது அடையாளங்கள் அப்படி இருக்கும் குழந்தைகளுக்கு. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க முற்பிறவியிலே நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க, தியானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு மனிதனுடைய அந்த நெற்றியை நாம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதனுடைய நெற்றியை நாம் உற்று பார்ப்பதன் மூலம் அந்த ஆளின் மீது நம்முடைய அதிகாரத்தை செலுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு மனிதனுடைய அந்த நெற்றியை வந்து நம்ம உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது மூலம் அந்த ஆளின் மீது நம்முடைய அதிகாரத்தை செலுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ துறவிகள் ஆகட்டும், மகான்கள் ஆகட்டும், இப்போ அவங்க முன்னாடி சீடர்கள் வந்து கண்ணை மூடி உட்காந்துருப்பாங்க இல்லையா? அப்படி உட்காந்துருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய சீடர்களுடைய நெற்றியைத்தான் உற்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யார்? இந்த மகான்கள், துறவிகள், இவங்க எல்லாருமே. அப்போ நமக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்களா, அவங்களுடைய மனத்தால் எதையோ ஒன்று பிறப்பித்து கொண்டு இருப்பாங்க, ஏதாவது அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நயன தீட்சை அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரி தீட்சையிலே இருக்குது இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அதாவது அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து சீடர் வந்து கண்ணை மூடி இருப்பாங்க. இப்போ குரு என்ன வந்து ஒரு நயன தீட்சையை கொடுக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில விஷயங்களை அவங்க வந்து சொல்லுவாங்க. மனத்தால் அவங்க ஆணை பிறப்பித்து கொண்டே இருப்பாங்க குருமார்கள், சரிங்களா? அதாவது உனக்குள்ள ஒரு ஒளி விளக்கு இருக்குது அது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நமக்குள்ள அந்த வெளிச்சத்தை நாம் உணர்வோம். ஏன்னா அவங்க என்ன பாஸ் பண்ணுறாங்களோ, அந்த ஒரு எண்ணத்தை நமக்கு பாஸ் பண்ணுறாங்களோ, அது நமக்குள்ளே நம்ம வந்து அதை உணர்வோம், சரிங்களா? ஏன்னா நெற்றி பொட்டு வந்து அவங்க அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அந்த நெற்றியை உற்று பார்த்து கொண்டு அவர் ஆணையை பிறப்பிக்கிறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நமக்குள்ளே நாம் உணர்வோம். நாம் கண்ணை மூடி தான் உட்காந்துருப்போம், சரிங்களா? அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க உனக்குள் ஒரு ஒளி விளக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்குள்ளே அந்த வெளிச்சத்தை நாம் உணர்வோம். ஆனால் அந்த ஒளி வந்து நிலைத்து இருக்காது. அந்த குருவை விட்டு போகிற வரை நமக்கு அந்த இதை உணர முடியும், சரிங்களா? அப்போ மூன்றாம் விழியில் நடந்த இந்த அற்ப நிகழ்ச்சி, மூன்றாம் விழி நமக்கு கிடைத்த மூன்றாம் விழியில் நடந்த ஒரு அற்ப நிகழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து குருவை விட்டு விலையுன்னா அது மறைஞ்சிருது இல்லையா? அதனால் இந்த மூன்றாம் விழியில் பார்த்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு அற்ப நிகழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மூன்றாம் விழி அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த ஒரு அபூர்வமான பரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து எண்ணற்ற பயன்களும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த திலகம் வந்து அணிவதனால இந்த ரகசியத்தை நாம் அறிய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ குருமார்கள்லாம் வந்து மரக்கட்டை செருப்பு தான் போடுவாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த தியான சக்தி வந்து வீணாகிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தியானம், அப்புறம் வந்து தியானம் விரைவில் அவங்களுக்கு கைகூடவும் செய்யும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த இந்துக்களுக்கு தங்களுடைய உண்மையான அந்த தேடும் முயற்சியில் தான் எப்போவுமே அவங்க வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆசை என்னவா இருந்திருக்குன்னா, இந்த வாழ்வுக்கு பின்னாடி அந்த மறைந்திருக்கக்கூடிய அந்த அருவமான உண்மையை நாம் அறியணும். அப்போ அந்த வடிவமற்ற அதை நேருக்கு நேராக நாம் சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்திய யோகிமார்கள், இந்தியர்களுடைய ஒரு ஆசை, அவங்களுடைய நோக்கம் அதாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. Okay friends, thank you friends.